அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 17 தொடர்ச்சி. சில ஊர்களோடு அடங்கி கிடந்த எனக்கு 10, 11வது வகுப்புகளில் படிக்கும் காலை பெருநகரம் ஒன்றிற்கு சென்று அங்கே தங்கும் வாய்ப்புகள் கிடைத்தன. என் மாமாவின் மாமனாரான திரு MS Duraisamy Mudaliar என் தந்தைக்கு மிகவும் வேண்டியவர். வேலூரில் பெருவாழ்வு வாழ்ந்தவர். நகரமன்றத்தில் பல்லாண்டுகள் உறுப்பினர். ஒரு முறை அதன் துணைத் தலைவராகவும் இருந்தவர். கோடை விடுமுறையின் போது என்னை வேலூருக்கு அனுப்பி வைக்கும்படி என் அப்பாவிடம் சொன்னார். அவரும் அப்படியே செய்தார். அடுத்தடுத்து இரு கோடை விடுமுறைகளின் போது வேலூர் சென்றேன். ஒவ்வொரு முறையும் 2-3 வாரங்கள் அவர் வீட்டில் தங்கியிருந்தேன். மிகச் செல்லமாக கவனித்துக் கொண்டார். அவர் மனைவி திருமதி பாக்கியம்மாள் என்னை தம் பிள்ளைகளில் ஒருவராகவே கருதினார். பரிவையும் பாசத்தையும் காட்டினார். பிற்காலத்தில் கசந்து கொள்ள காரணம் ஏற்பட்ட போதும் கசந்து கொள்ளவில்லை. பழைய பாசத்தோடும் பரிவோடும் வாழ்நாள் முழுவதும் என்னை அன்புடன் நடத்தினார். யார் மேலும் தவறில்லை, எது எது எப்படி நடக்க வேண்டுமோ அப்படித்தான் நடக்கும் என்று தன்னையும் பிறரையும் தேற்றினார். குறையாத அன்போடு இருந்தார். முதலியார் மண்டிக்கடைக்கு காலை மாலை இருவேளையும் செல்வார். என்னையும் ஒரு நாள் அழைத்து கொண்டு போய் காட்டினார். மண்டி நெரிசலும் நடமாட்டமும் எனக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. எனவே எப்போதோ ஒரு முறை மரியாதைக்காக அவர் மண்டியண்டை மாலையில் தலை காட்டுவேன். துரைசாமி முதலியாரின் அன்னார் மகன்கள் நால்வர். அவர்களில் மூத்த இருவராகிய சுப்பிரமணிய முதலியாரும் சண்முக முதலியாரும் தம் சிறிய தந்தையாரோடு வாணிகத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்கள் காலமெல்லாம் என்னிடம் அன்பு கொண்டிருந்தார்கள். உன்னோடு ஐவரானோம் என்பது போல் இருந்தார்கள். அத்தனை வாஞ்சை. அவ்விருவரின் தம்பிகளாகிய திரு சம்பந்தமூர்த்தி, திருநாவுக்கரசு ஆகியவர்களோடு நான் பெரும்பொழுதை கழிப்பேன். அவர்கள் என்னிடம் காட்டிய அன்பிற்கு அளவேது? அவர்கள் என்னை அழைத்து கொண்டு போய் கோட்டையை காட்டினார்கள். வேலூர் கோட்டை வெளிதான் எங்களுடைய மாலை நேரத்தை போக்கும் இடமாய் இருந்தது. பல நாள் அக்கோட்டையை சுற்றி நடந்திருக்கிறோம். அது நல்ல உடற்பயிற்சியாக இருந்தது. மூர்த்தியில்லா கோயிலை முதல் முறையாக நான் வேலூர் கோட்டைக்குள் கண்டேன். தண்ணீரில்லாத பாலாறு எனக்கு ஏற்கனவே பழக்கமானதே. ஓடாத பாலாறு என்றும் எங்கும் சுரக்கும் பாலாறு என்பதும் எனக்கு ஏற்கனவே தெரியும். எனவே வேலூர் பாலாறு எவ்வித கிளர்ச்சியும் கொடுக்கவில்லை. கோட்டையும் அதை சுற்றியிருந்த ஆழமான அகழியும் தான் நான் முன்னர் காணாத புதுமைகள். அவை எனக்கு வியப்பையும் திகைப்பையும் ஊட்டின. இப்படியொரு கோட்டை கட்ட வேண்டுமென்ற பேரவா எழவில்லை. கோட்டை கட்டி வாழ்ந்த நாம் நாட்டை இழந்து அடிமைகளாய் நிற்கிறோமே என்ற சோகம் பிறந்தது. ஒற்றுமையின்மை, பொறாமை, இன அழிவு போக்கு வந்தவனுக்கு இடம் கொடுத்து விட்டது என்று என் தோழர்கள் கூற கேட்டேன். அவர்கள் இருவரும் வேலூர் ஊரிஸ் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தார்கள். அன்று அந்த கல்லூரியை அமெரிக்க கிறித்துவர்கள் நடத்தி வந்தார்கள். அவர்கள் ஆங்கில ஆட்சிக்கு பின்பலமாக நிற்கவில்லை. எனவே இந்திய விடுதலையை பற்றி சிந்திக்கவும் பேசவும் அந்த கல்லூரி மாணவர்களுக்கு உரிமை இருந்தது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.